பள்ளிவாசலுடைய நலனுக்காக செலவு செய்யலாம். ஒன்று, பள்ளிவாசலுக்கு தேவையான லைட் இருக்குது, ஃபேன் இருக்குது. தொழுகிறவங்க ராகத்தாக தொழுதுட்டு போகணும், ராகத்தாக தொழுதுட்டு போகணும். நான் சஹாபாக்கள்லாம் அப்படி தொழுதாங்களா, வேர்வையில் இருந்தாங்களே, அப்படி சில பேர் அப்படி ஒரு சிந்தனை. ஆனால் நம்ம வீட்டில் ஏசியில தான் இருக்கிறோம், ராகத்தாக இருக்கிறோம். பள்ளிவாசலே அது மாதிரி ராகத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு அல்லாஹ் எல்லா வசதி வாய்ப்பையும் கொடுத்திருந்தா ஏன் செய்யக்கூடாது? பள்ளிவாசலுக்கு தொலை வர்றவங்க ராகத்தாக தொழுதுட்டு போகணும். ஒரே வெளிச்ச வெக்கையா இருக்குது, அப்படி அவளுக்கு தேவையான செஞ்சு கொடுக்கலாம். தொழுது முடிஞ்சிருச்சு, 2 ரக்கா சுன்னத்து கூட தொழுகு முடிஞ்சால் எல்லா ஃபேனையும் ஆஃப் பண்ணிடுறோம். அதில் மிச்சம் முடிச்சு நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல. தொழுகையாளிகள், மதுரையில் ஒரு பள்ளிவாசலுக்கு போனோம், மத்தியானம் 2:30 மணி, எல்லாம் தொழுதுட்டு போயிட்டாங்க. 2:30 மணிக்கு ஒரு 4 பேர் போனோம், போய் தக்பீர் கட்டுறோம். ஒருத்தர் மூலையில் சேர் போட்டு அதுக்குண்டே உட்கார்ந்துருக்காரு. தக்பீர் கட்டும்போது ஃபேனை போட்டு விட்டார். தொழுதுட்டு வெளியே வரும்போது ஃபேனை அணைச்சார். சரி, நமக்காகத்தான் போட்டாருன்னு பார்த்தா கேட்டால் இல்லை, அவர் இருப்பார் எப்போவுமே பள்ளியில், தொழுக வர்றவங்களுக்காக ஃபேன் போடுவாங்க. தொழுகிறவங்களை பள்ளிவாசல் தொழுகிறவங்களுக்காக, இபாதத் செய்கிறவங்களுக்காக, அவங்களுக்காக ஃபேன் ஓடாட்டி வேற யாருக்காக ஃபேன் ஓடும்? அதுக்கு 2:30 மணிக்கு ஃபேன், நாங்கள் உள்ள இருக்கிற வரைக்கும் ஃபேன் ஓடுது. பிறகு அதுக்குண்டே ஒரு ஆள் இருக்கிறாங்க, ஒரு ஆள் வைக்க அவருக்கு சம்பளம் கொடுக்கணும். அந்த பணத்தை அதுல செலவு செய்யணும். ஏழைகளுக்கு செலவு செய்யணுங்கிற சிந்தனை அதுக்கு பிறகு பள்ளிவாசலுக்கான செலவுகள்ல செய்யணும். பள்ளிவாசலுக்கு தேவை. சில இடங்களை வந்து கார்பெட் போட்டிருப்பாங்க. இப்போ பெரும்பாலான பள்ளிகள் அதை எடுத்துட்டாங்க. இந்த கார்பெட் இருக்குத பெரிய பிரச்சனை, இந்த சைனஸ் பிரச்சனை. அதில் பள்ளிவாசலுக்குள்ள வந்த உடனேயே டஸ்ட் வாடை ஒரு மாதிரியா வரும். ஒரு சஜிதா செஞ்சிட்டா ரெண்டாவது சஜிதா செய்யவா எந்திரிச்சு போயிடவான்னு யோசிக்கணும், அப்படி இருக்கும். ஏன்னா அதை பராமரிக்க மாட்டோம். என்ன இந்த கார்பெட்லாம் இருக்குது, துவைக்கிறதும் கிடையாது, உதறதும் கிடையாது, தட்டுறதும் கிடையாது, அப்படியே தான் இருக்கும். போய் சஜிதா செஞ்ச உடனே கிருன்னு மூக்கில் ஏறும், எந்திரிச்ச உடனே 4 தும்மல் அடுத்தடுத்து வரும். சில பேருக்கு ஒன்றும் செய்யாமல் இருக்கலாம், ஆனால் சைனஸ் பிரச்சனை உனக்கு பெரிய பிரச்சனை. அது அடுத்து அந்த பள்ளிக்கே வர மாட்டாங்க. அப்போ அப்படி கார்பெட் போட்டிருந்தா அதை பராமரிக்கணும். அது ஒழுங்கா இருக்குதா, நம்ம என்ன செய்யறோம்? இல்லைன்னு சொன்னா அது எடுத்துடணும், தேவையில்லைன்னு சொன்னா. அப்போ